மச்சான் டேய்
இது நம்மட பரலோக மங்கள் தானே.
பரலோகம் நான் சொன்னான் அன்னைக்கு இந்த பிரச்சனை
இந்த மனுஷனை நான் இந்த இடையெல்லாம் காண்றேன்டாப்பா.
நல்லா தானே, திடீரென்று தான் பிரச்சனை ஆளு ஃபுல்லாக அப்செட் ஆகி விட்டு
தெரியும், திருவோட மகன் தெரியும் தெரியும் தெரியும்.
ஓமங்கெல்லாம் கிருபட மகன் தான். ஆனால் இந்த மனுஷனை இந்த ரோட்ல எல்லாம் காண்றேனா?
நல்லா தான் இருந்த ஒரு 3 மாதம் தான் இந்த பிரச்சனை.
பாவம் செஞ்ச பாவம் அநியாயமாக காசு வட்டிக்கு வாங்கி நிறைய பேர் ஏமாற்றி பாவம் அனுபவிக்கிறேன். தனியாக கிடந்து
அங்கே நீங்கள் உங்களோட மனதில் நீங்கள் இப்படித்தான் நினைக்கிறீங்க, பாவம் செய்துட்டேன். பிளவிடாத மனுஷன் யார் இருக்கு?
ஒரே கையால் சாப்பிட்டு ஒரே கையால் கழுவிட்டு வாழ்க்கை இப்படியே போகணும்.
ஒரு வேலைக்காரன் அவளும் இப்போ கிட்டடி இப்போ நேற்று முந்த அவளும் விட்டுட்டு போயிட்டாள்.
ஆனால் நான் உங்களுக்கு அங்கள், நான் உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்கிறேன் அங்கள், அழாதீங்க நீங்கள்.
ஜோசிக்கார மச்சான் சரி வேறண்டா.
அங்கிள் நீங்கள் அழாதீங்க. நான் உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்கிறேன். இப்போ இந்த உலகத்தில் நாங்கள் சில நேரங்களில் பாவம் செய்வோம், நம்மளோட மனம் போன போக்குல போவோம். பேர் தான் கிறிஸ்தவங்கன்னு பேராக இருக்கும். ஆனால் நாங்கள் வாழ்கிற காலத்தில் எங்களோட சரீரத்தில் பலன் இருக்கக்குள்ள நாங்கள் எங்களோட சுயத்தில் நடந்து சில நேரங்களில் நாங்கள் போவோம். இப்போ எங்களோட மனநிலவரம், ஆண்டவர் என்னை மன்னிப்பாரா, நான் சாக மட்டும் இதை அனுபவிக்கணுமா, என் வாழ்க்கை இப்படி போகணுமான்ட்டு. ஒருவேளை நீங்கள் அப்படித்தான் நினைச்சு கொண்டு இருப்பீங்க அங்கே. ஆனால் ஏசப்பாவால் மன்னிக்க முடியாத பாவம் எதுவுமே இல்லை. நான் அன்றைக்கு வேதத்தை எடுத்து வாசிக்கக்குள்ளாங்கள், அன்றைக்கு நீதிமொழிகளில் ஆண்டவர் ஒரு வசனத்தை போட்டிருக்கிறேன். எவன் தன் பாவங்களை அறிக்கை செய்து விட்டு விடுகிறானோ அவன் இரக்கத்தை பெறுவான்னு சொல்லி. ஆண்டவர் மரிக்கக்குள்ளேயே அந்த சிலுவையில இருந்த கள்ளன் கடைசி நேரத்துல ஆண்டவர் மன்னித்தார். அதுபோல் ஆண்டவர் உங்களோட பாவங்களை மன்னிப்பார்.
நான் நிறைய பாவம் செஞ்சேன், எனக்கு மன்னிப்பு இல்லை. இந்த உலகத்தை நான் அனுபவிக்கிறேன், செஞ்ச பாவத்துக்கு அனுபவிக்கிறேன். பொத்த புள்ள என்னை வந்து பார்க்கறது இல்லை, தனியாக அனுபவிக்கிறேன்.
நீங்க அப்படி சொல்லாதீங்க.
இப்போ வேணா நரக வேறு அனுபவிக்கிறேன்.
நீங்க உங்களோட சூழ்நிலையை வச்சுதான் நீங்க சொல்றீங்க. ஆண்டவரால் மன்னிக்க முடியாத பாவம் என்ன இருக்கு? அவர் சகலத்தையும் மன்னிக்கத்தான் கல்வாரி சிலுவையில அவர் மரிச்சார். அவரால் மன்னிக்க முடியாத பாவம் என்று எதுவுமே இல்லை. ஒருவேளை நாங்கள் கொஞ்சம் பாவம் செய்திருக்கிறோம், நிறைய பாவம் செய்திருக்கிறோம். மனித ரீதியா பார்க்கக்குள்ள அப்படி இருக்கலாம்.
ஆனால் ஆண்டவர் மன்னிக்கிற பாவம் அவரால் மன்னிக்க முடியாத பாவம் அப்படின்ட்டு எதுவுமே இல்லை. சகல பாவங்களையும் அவர் மன்னிப்பார். அவருடைய ரத்தம் எங்களோட பாவங்கள் எல்லாவற்றையும் சுத்திகரித்து எங்களை நீதிமான மாற்றம். ஆகவே நீங்கள் விட்ட பிழைகளை நீங்கள் யோசித்து யோசித்து கவலைப்படாதீங்க. இன்றைக்கு உங்களால் ஏழுமான அளவுக்கு நீங்கள் சொல்லுங்கள், ஏசப்பா ரெண்டு அறியாமையினால் நான் தவற விட்டுட்டேன், ஒரு விஷயம் என்னை மன்னிங்க, திரும்பவும் உங்களோட பிள்ளையா நான் வாழ விரும்புகிறேன்னு நீங்கள் சொல்லி பாருங்க. அங்கே அவர் உங்களை திரும்பவும் அவர் உங்களோட தன் பிள்ளையாக ஏற்றுக்கொள்ள அவர் வல்லவராக இருக்கிறார்.
குடிக்கீங்களா?
ஓ, நாங்கள் வர குடித்தான் வந்து நாங்கள் ஒன்றும் யோசிக்காத, எல்லாம் சரி வரும்.
ஓமங்கள் நாங்கள் வரக்குள்ள குடித்தோம்.
இதுக்கு முதல் வாழ்ந்ததை விடு, இனிமேல் நீ ஒழுங்காரி.
பிள்ளைகளை கூட்டிட்டு வா, வீட்டுக்கு பார்க்கணும் போல இருக்கு.
சரி சரி, ஓகே, நான் அவளை கூட்டிகிட்டு வரேன்.
நீங்கள் இந்த பணிக்குள்ளே இருக்காம அங்கே நீங்கள் உள்ளுக்குள்ளே போய்.
இல்லை நான் உள்ள இருக்கு. சரி, thank you.
சரி சரி, ஓகே, நான் வரேன்டா மச்சான்.
சரி அங்கே வாருங்க.
அவளை கூட்டிகிட்டு வரேன், நான் பின்னர் வந்தேன்.
பார்த்தாலே பாவமாக இருக்கேன்.
சின்ன ஒரு இதாகிட்ட ஆளுக்கு எல்லாம் சரி வரும், பாவம் கொஞ்ச நாளைக்கு தான்.
உடுப்பு காஞ்சாலும் எடுத்து வைக்க தெரியும் அவளோட. உனக்கு விடிய விடிய போன் தான். இதை எடுத்து வை, இதெல்லாம் ஒதுங்க வை.
கொஞ்சம் கத்தாதீங்க, கொஞ்சம் கத்தாதீங்க, நான் எடுத்து வைக்கிறேன்.
எவ்வளவு நேரம் தான் உனக்கு சொன்னா நீ கேக்குறியா? வாய் காட்ட மட்டும் நல்லா தெரியும். போ, அடிச்சு வையாதே.
அடியே பரலோகம் வந்து நான் வீட்டு பக்கம்
சொல்லுங்க. இல்ல நீங்க ஹைக்கலையா என்னோட?
2-3 நேரம் கோடுது ஆன்சர் இல்லை. கதை ஒன்று வந்து அவள் வேலை செஞ்சாள், அவளும் ஏதோ பிரச்சனை விட்டுட்டு போயிட்டாளாம் வந்து என்ன
ஓ
அம்மா என்ன கறிமா இன்னைக்கு?
செய்யறான்னு தெரியா.
வந்துட்டேன்,
வந்துட்டான்.
அம்மா என்ன கறி பசிக்குது?
இவனு அடுத்து வந்தா சமைச்சு வச்சிருக்கேன், கொஞ்சம் இரு.
கொஞ்சம் வாய மூடி திரி.
அப்பாவோட காய்ச்சிட்டு வர இரு.
என்ன கறி?
கோழி கறி தான் ஆக்கி வச்சிருக்கேன், இரு.
வா போட்டுதாங்க போட்டுதாங்க.
இந்த நேரமும் சாப்பாட்டை பத்தி தான் உனக்கு கண்ணம் இருக்கு.
சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு.
நான் பசிக்குது.
சரி அப்பா சண்டை பிடிக்காங்க ரெண்டு பேரும்.
சரி சரி அவன் பசிக்குதுன்னா மகள் கொஞ்சம் பார்த்து பாரு மகள் அவள் கொஞ்சம்.
உனக்கு அம்மா போட்டு தருவான் சத்தம் இல்லாம கொஞ்சம் நேரம் இரு.
கொஞ்சம் கொஞ்சம் இரு, அப்பாவோட காய்ச்சிட்டு வரேன், கொஞ்சம் இரு. அப்பா இந்த பிள்ளையில எந்த நேரத்துல பெத்தனும் எனக்குண்டா தெரியா? சொல்லுங்க நீங்க.
இவனை தான் இவன் காசும் பார்த்து செட் பண்ண சொன்னவன் அவன் திரும்பி அவனு மயக்கிற குடும்பம் திரும்பி எதுவும் பிரச்சனையும் வைக்கா
உண்மையா உண்மையானே
நீங்க ஒருக்கா போய் பார்த்துட்டு வந்துட்டு கோல் அடிச்சு பார்த்துருக்கலாம் தானே?
யோசிக்கிறேன். கோல் எடுத்தா 2-3 ஆன்சர் இல்லை.
இப்போ ஒருக்கா அடுத்து பாருங்க, திரும்ப போன் தானே.
அவனும் போயிட்டாலாம் வேலை செஞ்சாள் அவளும் திரும்பி போயிட்டாலாம்னு சொன்னான்.
ஓ யாரு சொன்னா உங்களுக்கு?
உண்மை தெரியா? அவன்கிட்ட வீட்டு பக்கம் அந்த பொடி என்ன மனை கேட்டோம் அவன் தான் சொன்னான் இப்படி அவன் ஒரு பிரச்சனை அவனும் போயிட்டாலாம் என்ன செய்யணும் ஐயா அதை கோல் போதுங்க பாப்போம்.
ஓ சரி சரி அடிங்களேன், ஒருக்கா அடிச்சு பாருங்களேன், திரும்ப அடிச்சு பாருங்களேன். கொஞ்சம் இரா வரேன், கொஞ்சம் இரு. அம்மா குழப்பி குழப்பி கொஞ்சம் இருண்டா. ஏன்டா ஏன் குழப்பி பண்ணிட்டே இருப்பியா? கொஞ்சம் இரு வாரேன்.
ஆன்சர் இல்லை.
நீங்க ஒரு கட்டி போய் பார்த்துட்டு வாங்களேன், என்ன நடந்துச்சோ தெரியும் அண்ணாக்கு.
சரி நான் பார்க்குறேன் அது என்ன செய்ய அவன் என்ன பிரச்சனை வரி அவன் திரும்பி பார்த்துட்டு வாங்க இப்படியா.
ஆ சரியா, அந்த பைக்கை எடுத்து கொடு, அந்த கொலியருக்கு எடுத்து கொடு,
பைக் எங்கடா வச்சிருக்கியா?
பைக் அங்கே பணம் வந்து.
அந்த கீ எடுத்து கொடு.
இங்க எல்லாத்தையும் குழப்பி போட்டு போறேன்.
நீ ஒதுங்க வை, வாரேன், அனுப்பிட்டு வாரேன்ப்பா. யாருன்னு பாருங்கம்மா.
அப்பா அப்பா
என்ன ஜோ? ஹலோ, ஓம் சொல்லுங்க, என்ன சொல்றீங்க? அக்கம் பக்கத்துல ஒருத்தர் வந்து பார்க்கலையா? நீங்க தான் நிக்கிறீங்க வீட்டை, கொஞ்சம் எழுப்பி பாருங்களேன் நான் அங்கே என்ன நடந்தண்டு. என்ன சொல்றீங்க? அப்ப நான் பிள்ளைகளை கூட்டிட்டு வாரேன், எனக்கு அண்ணா பாங்க என்ன நடந்து, நீங்க ஒரு ஹாஸ்பிட்டலுக்காவது ஏதோ ஆம்புலன்ஸுக்காவது கால் பண்ணி பாருங்களேன். அந்த மனுஷனுக்கு ஒத்தருமே இல்லடாப்பா கடவுளே. சரி சரி நான் பாக்குறேன். அந்த நம்மளோட பரலோகம் மங்களுக்கு என்னையோ நடந்து தமிழ பேச்சு மூச்சு காணும்.
என்ன நடந்ததாம் அவருக்கு?
தம்பி கோலடியான் போமானு கூப்பிடு போ.
சரி நான் எடுக்கிறேன், கொஞ்சம் பொறுங்க, டென்ஷன் ஆகாதீங்க.
கடவுளே என்ன நடந்துச்சோ தெரியாப்பா.
எங்க அப்பா அங்கேயே நிக்கிறாரா?
பாவம் பாடி பக்க கூப்பிடி அவனை, போவண்டி பாவண்டி போ.
கொஞ்சம் பொறுங்களேன், டென்ஷன் ஆகாதீங்க, கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம் வாங்க வாங்க, டென்ஷன் ஆகாது, கொஞ்சம் டென்ஷன் ஆகாம வாங்க நீங்க.
ஐயோ அந்த மனுஷனுக்கு ஒத்தருமே இல்லப்பா கடவுளே.
எல்லாம் அவட வாய் தான். செக்.
என்னடா என்னடா உனக்கு நடந்தே?
எல்லாம் உங்க மனுஷியா எல்லாம் ஆய வச்சுட்டவ. செக்.
என்னடா ஒரு வார்த்தை என்னன்னு சொல்லண்டா வாயை திறந்து.
வா வரட்டும். ஏய், உன் வாய்ஸை வாய் அடக்க மாட்டீங்களா நீங்க? செக்.
என்னடா காய்ச்சி நம்ம ஒரு கொஞ்சம் விளாவரியா சொல்லண்டா என்னண்டு.
வாயிண்டா அவங்களோட அம்மா.
டேய் இப்போ சொல்ல போறியா இல்லையா?
செக்.
என்ன பிரச்சனை?
உங்களோட மனுஷனோட வாய் தான் எல்லாம் பிரச்சனை. உங்களோட மனுஷன் வாய்,
டேய் அவரோட வாயனா 25 வருஷம் பார்த்து ஒன்று இருக்கேன். இப்போ புதுசாக பார்க்கியா?
மனுஷனோட வாயிண்டா ஒன்றும் உப்புரா கூடாது.
இங்கே நீ ஒன்று விளக்கமாக சொல்லணும். என்ன இப்போ
அவதான் எல்லாத்துக்கும் உங்களோட அம்மா தான் காரணம். அவளோட வாயும் செக்.
என்ன நடந்த?
சொல்கிறான் இல்லடி,
எல்லாம் அவங்களோட அம்மாவோட வாய் தான்.
வாய் வாய் என்று தான் இருக்கான். விளக்கமாக சொன்னா தானே.
என்னடா பிரச்சனை?
போயிட்டு பரலோகங்கள் பரலோகம் போயிட்டு
யாரு?
டேய் உண்மையாவா?
ஐயோ
வேற நான் என்னது போய் சொல்லு. அவ அப்பயும் அவளோட வாய் செக். அன்றைக்கு வரட்டும் அந்த நாளைக்கு.
டேய் யாரா சொன்னேன்?
என் ஃப்ரெண்ட் பொடியன் அவன் மைக்கேல் தான்.
எல்லாம் முடிஞ்சு. நீ
பாவம் மனுஷன்
ம்
எங்க இப்ப அவ?
இல்லை.
போதானே நரகத்துக்கு தான் போ செஞ்சு அட்டுழியத்துக்கு.
நீங்க அப்படி காய்க்காங்க. மனுஷன் இல்லை. எல்லாம் என்ன செஞ்சாலும் மனுஷன் செக் உயிர் இல்லை அது.
இதுக்கு தானே சொன்னான் போவோம் போவோம் பாக்க, கேட்டீங்களா?
அவ வரட்டும், அவர் வரட்டும்.
கவலைப்படாங்கடா, கடவுள் கொடுத்துருக்கியா தண்டனை.
எல்லாம் முடிஞ்சு. நீ
நம்ம என்ன இரு நம்மட இல்லையா எல்லாம்.
எல்லாம் உயிர் தானேப்பா. நீங்க என்ன எப்படி?
டேய் எல்லா ஆக்களோட சாவண்டா, நம்ம என்னடா செய்யுது? நம்ம கவலைப்பட்டு என்னத்தை கண்டோம்?
டப்பா
வந்துட்டா.
கதவுல திறந்து வெயிலா கிடக்கு.
எல்லாம் கூட வாய் தான்.
என்னடா இந்த தண்ணி கொஞ்சம்
வாயை வச்சு சும்மா இருக்கிறதும் இல்லை. செக்.
தண்ணியா?
ஓ தண்ணியா அவங்களோட வாய்க்கு.
என்ன வாய்க்கு என்ன?
அவர் போயிட்டு
ஆறு
ஏய் பரலோகம் செத்து தானா
ஆறு.
உங்களோட அண்ணன் தான்.
இந்த
இங்கே இங்கே இப்போ என்னத்துக்கு பார்த்துறா? இங்கே பாரு. ஏய் இப்போ முதல்ல கண்ணி வடிக்கா உனக்கு விருப்பம் தானே, நீ நடிக்காத.
கதைக்கிறதெல்லாம் காய்ச்சி போட்டு இந்த நேற்று பின்னேரமா
ஐயோ 2 மாசமா அந்த மனுஷன் படுக்கையில இழந்து போய் பார்க்கவும் இல்லப்பா. அண்ணாச்சா
கடைசியில ஒருத்தன் இருக்கல அவனுக்கு பக்கத்துல. நேற்று யாரு நம்ம மைக்கேல் அங்கிள் போய் வீட்டை பார்க்கக்குள்ள செத்து கிடந்து வரான் 2 நாள்.
ஆடா சொன்ன, ஆடா சொன்ன, ஆறு சொல்றா.
டேவிட் அப்பா மைக்கேல்
நான் அப்பயும் கூப்பிட்டேன், நான் வாங்க போவோம்னு.
சரி சரி என்ன இரு, அவனோட வயசும் அப்படித்தானே போய்த்தான்.
வாங்க நம்ம போய் பார்த்துட்டு வருமா.
பாவம் அந்த மனுஷன்.
ஏன் நீங்கள் இப்போ எல்லாம் கவலைப்பட்டு இருக்கீங்க?
உயிரில்லாப்பா.
டேய், அவன் செஞ்சதுக்கு அவன் அனுபவிக்கத்தான் வேணும்.
அவர் செஞ்ச சரிதான், பாவம் தான் செஞ்சவர்.
நம்மளுக்கு சின்ன வேலையா செஞ்சவன்.
அவரோட மகன் எனக்கு கட்டி தரேன்னு சொன்ன அவரோட காய்ச்சி கொண்டிருக்கேன்.
என்ன புள்ள புள்ள என்ன புள்ள சொன்ன?
அவர் 3-4 மாசத்துக்கு முதலே நான் அவரோட கதைக்க தொடங்கிட்டேன். அவரோட மகனோட உங்கள்கிட்ட கல்யாணம் பேசுறேன்னு சொன்னவர்.
இதெல்லாம் நடந்திருக்கேனே நம்மளுக்கு தெரியாம.
உங்கள்கிட்ட கதைக்கிறேன்னு தான் சொன்னேன்.
கொஞ்சம் இருங்க, சொல்லு புள்ள விலகத்து.
அதான் நம்ம உங்களோட கதைக்கிறதுக்கு இருந்தவர்.
அண்ணாச்சி மகனா கொஞ்சம் தள்ள, ஒரு விஷயம் உண்டு, ஒரு ஐடியா உண்டு. அண்ணாச்சி போய்த்தார் சரியா?
சொல்லு சொல்லு சொல்லு.
ஒரு ஐடியா உண்டு. அண்ணாச்சி மகனுக்கு நம்மட மகளை கட்டி கொடுப்போம். கட்டி கொடுத்தோம்டா நம்ம இழந்த சொத்துல எடுத்துடலாம். அண்ணாச்சிக்கு உத்தரவு இல்லை.
நான் அப்படியே வெளிநாடு போகலாம்.
அண்ணாச்சிக்கு நான் மட்டும்தான் ஒரே ஒரு தங்கச்சி.
உனக்கு தான் எல்லா சொத்தும் வரும்.
சரியா? பிள்ளைய கட்டி கொடுத்தோம்டா சொத்துல நம்ம எடுத்துடலாம். அப்ப நம்ம இழந்ததில் எடுத்துடலாம். நல்ல ஐடியா தானே?
ம்.
மொத்தம் மொத்தம் எல்லாம் ஒரு பிளான்லாம் இருக்கீங்க.
அண்ணாச்சிக்கு எல்லாம் போய் செய்யணும். மகன் எல்லாத்தையும் பார்க்கணும் அண்ணாச்சி சாவுக்கு.
ஓ ஓ நான் பார்க்கலாம் பார்க்கலாம்.
சரியா? நம்ம சொத்துல எடுத்துடலாம் அப்படியே. சரியா?
கவலைப்படாங்க, நம்ம போய் பார்த்து தருவோம் அவனை.
அண்ணாச்சி பாவம்,
ம்.
அண்ணாச்சி பாவம், அண்ணாச்சி
அந்த அவனோட மகன் அவனுக்கு நீங்க எல்லாம் செஞ்ச மாதிரி கோல் ஒன்று அடிச்சு அவனை கோல்
ஓன்ட்டவன் அவன்கிட்ட நம்பர் இல்லையடா. அவன்கிட்ட நம்ம வீட்டு சொல்லுவோம் நேரத்துக்கு.
அப்பா என்ன இருக்கு நம்பர் எடுத்தறியா?
ஒன்று அடிச்சு.
அவன்கிட்ட இருக்கா?
அப்ப
எடுத்தா என்னத்து அவன்கிட்ட சொன்னா
மருமகன்கிட்ட கொஞ்சம் வடிவ கதைங்க.
சரி.
லைன்.
ஒருத்தனுக்கு கத்தாங்க, நான் கதைச்சிட்டு வரேன். ஹலோ ஹலோ தம்பி, இங்கிலீஷில் கதைக்கணும்.
ஹலோ ஜக்கி. ஓ அப்பா, ஓ அப்பா கதைக்கியா? Tamil அழகாதீங்களா?
ஹலோ தம்பி. ஓம்பா, அப்பா செத்து போயிட்டேப்பா.
அண்ணாச்சி செத்து போயிட்டாரப்பா.
ஓ, காலையில செத்து வேணாம். ஓ, நீங்க கவலைப்படாதீங்க தம்பி, அப்பாவை நாங்கள் பார்த்துக்கொள்றோம்.
அண்ணாச்சி அண்ணாச்சி போயிட்டாரப்பா.
ஓம் தம்பி, நீங்க கொஞ்சம் வந்துட்டு போனா நல்லம்பா.
எங்களை விட்டு
ஓ, நாளைக்கு வாங்கல, நாங்க இப்ப எல்லாத்துலேயும் பார்க்கோம்.
மருமகனை வர சொல்லுங்க.
கத்தாத கத்தா. ஆ சரிப்பா, நாங்கள் எல்லாம் பார்க்கோம்ப்பா, நீங்கள் கவலைப்படாதீங்க. ஓ, நாங்கள் எல்லாம் அப்பாவோட ஒண்டா தான் இருந்து. ஆ சரி சரிப்பா.
அம்மா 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 அம்மா.
அண்ணாச்சி எங்களை விட்டுட்டு போயிட்டாரு மகன். ஓ வாங்க மகன், நான் மட்டும் தான் மகன் இருக்கேன் அண்ணாச்சிக்கு. எல்லாத்தையும் நான் தான் பார்க்கணும். ஓ மருமகன் வாங்க மருமகன், பெரிய வாங்க மகன். நான் மட்டும் தான் இருக்கேன் அண்ணாச்சிக்கு. நான் மட்டும் தான் ஒரே ஒரு தங்கச்சி. நான் தான் எல்லாம் ரெண்டு செய்கிற முன்னுண்டு. நோட்டீஸ்ல அடிக்க கொடுத்து, பேனர்ல அடிக்க கொடுத்து எல்லாம் நான் தான் செய்கிறேன் மகன். ஓ எங்கட செலவுல எல்லாம் செய்கிறேன் நாங்க. வாங்க மருமகன், கெதியா கெதியா வாங்கம்மா. மாட்டை கொடுக்க எனக்கு கதை கேள அண்ணாச்சி வந்துட்டேன்.
சரி, ஹலோ மருமகன். ஓ, இந்த மால்கிட்ட கொடுக்கேன்.
ஹலோ.
அண்ணாச்சி
ம் சரி சரி, வைக்க வாரேன் ராமப்பா.
நான் போகணும், நான் வீட்டை பார்த்து.
சரியா போயிட்டு வருவோம்.
நம்ம கதியா போயிட்டு வருவோம். நம்ம போகாட்டி அப்புறம் ஊர் சனம் என்ன கதைக்கும்?
நான் அப்போ பேனர் அடிக்க கொடுப்பேன்.
நம்ம முன்னுக்கு ரெண்டு எல்லாத்தையும் செய்ய வேண்டி.
ஒரே ஒரு தங்கச்சி நான் தான் போய் முன்னுக்கு நின்று செய்யணும். சரியா?
வாங்கப்பா.
நான் போறேன்.
நான் போய் உடுப்பை மாத்திட்டு வாரேன்.
நான் அப்படி சர்ச்சுக்கு போனவன் சார் இன்னைக்கு நான் போறேன்.
நான் அப்படியே பேனர் அடிக்க போறேன்.
சரியா? வாங்க கதியா.